ஆக இப்பொழுது இயங்க இயங்கக்கூடிய அரசு பேருந்துகள் அத்தனையுமே பழுதடைந்த பேருந்து தான் இருக்குது, அங்கங்கே நிற்கிது. நீங்க பார்த்தீங்கன்னா சிவகங்கையில ஒரு ஓட்டுநரே நேராக மாவட்ட ஆட்சியர் கூட நிறுத்தி அங்க இருக்கிற அந்த பேருந்துல இருக்கிற குறைபாடெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, சீர் செய்யணும். ரகசியமா நான் வெளிநாட்டுக்கு போறவங்கள ஒன்றும் போட மாட்டீங்க, கேள்வி கேட்க மாட்டீங்க. ஸ்பெயின் போற நாட்டுக்கு போறவங்க, துபாய் நாட்டுக்கு போறவங்க, அமெரிக்கா போறவங்கள கேள்வி கேட்க மாட்டீங்க. நான் பக்கத்துல கேரளாவில் ஆயுர்வேத சிகிச்சைக்காக போனேன். இது என்ன பட்டிமன்றம் வச்சா சொல்லிட்டு போக முடியும்? எல்லாம் கேவலமா பத்திரிகையில போடாதீங்க. அது தினகரன் பத்திரிக்கை இருக்குது பாரு, திமுக மறுபதிப்பாகி போச்சு, அசிங்கமா இருக்குது. குடிநீர் முக்கியம் இல்ல, நீர் தான் முக்கியம். ஏன்னா எப்ப இந்த விடியா திமுக அரசு ஆட்சிக்கு வந்ததோ அதுல மதுபானத்தெல்லாம் நம்ம ரொம்ப கண்ணுக்கு அர்த்தமா இருக்கு. அதுலதான் வருமானம் அதிகமா கிடைக்குது. இன்னைக்கு வறட்சி நிலவிட்டு இருக்குது கோடை காலத்துல. இன்றைக்கு வரலாறு காணாத வெப்பம். இதனால நாளுக்கு நாள் தண்ணீர், நிலத்தடி நீர் குறைஞ்சிக்கிட்டே போகுது.
ஸ்ட்ராங் ரூம்ல வந்து சார், ஸ்ட்ராங் ரூம்ல வந்து சிசிடிவி கேமராக்கள் வந்து அடிக்கடி பழுதாயிட்டாங்க, பழுதாயிட்டு இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க சார்?
இந்த ஆட்சியுடைய நிர்வாக கோளாறு தான் பார்க்க முடியும். இந்த ஆட்சியில நிர்வாகமே கிடையாது. இந்த விடியா திமுக ஆட்சி ஏற்பட்ட பிறகு இன்றைக்கு வெப்பம் அதிகரிச்சுட்டு இருக்குது. இந்த கோடை காலத்துல எவ்வளவு மின்சாரம் தேவை என்பதை முன்கூட்டியே அறிந்து அதற்கு தேவையான ஏற்பாடு செஞ்சிருக்கணும். அதுவும் தவற விட்டுட்டாங்க.
சார், சவுக்கு சங்கர் கைதுப்பட்டு அழைத்து வர இடத்துல விபத்து ஏற்பட்டிருக்கு. இதை எதேச்சியா பாக்குறீங்களா இல்ல?
நமக்கு காவிரியில் கிடைக்க வேண்டிய பங்கு நீர் கர்நாடக திறக்க மறுக்குது. அதுக்கு எந்த வித குரலும் கொடுக்கல. இதனால இந்திய கூட்டணியில் அங்கம் வீச்சு இந்த நான் தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன நன்மை பெற்று தர போறாங்க? இருக்கிற உரிமையை பாதுகாக்க முடியலையே என்னால. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு நிதிநிலை அறிக்கையில ஐயாயிரம் புதிய பேருந்து வாங்கன்னு சொன்னாங்க, வாங்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு போக்குவரத்து மானிய கோரிக்கை சொன்னாங்க, ஐயாயிரம் பேருந்து வாங்கணும், அப்போ வாங்கல. இருபத்தி மூணு இருபத்தி நாலுல இப்ப அறிவிச்சிருக்கிறாங்க, இப்பதான் ஆயிரம் பேருந்து வாங்குறதா சொல்றாங்க. ஆனா இது வரைக்கும் ஒரு நானூறு ஐநூறு பேருந்து வாங்கினதான் தகவல் கிடைச்சிருக்குது. அதோட பழைய பேருந்து தான் சீரமைப்புதான் சொல்லியிருக்கிறாங்க. ஆக இப்பொழுது இயங்க இயங்கக்கூடிய அரசு பேருந்துகள் அத்தனையுமே பழுதடைந்த பேருந்து தான் இருக்குது, அங்கங்கே நிற்கிது. இன்னைக்கு சென்னையில் பார்த்தீங்கன்னா அந்த பயணி ஒருவர், ஒரு பெண் பயணி இறஞ்சிட்டு இருக்கையில் அமர்ந்துட்டு போறாங்க. அது கீழே இருக்கிற ஃபுட்பார்டு கலந்துட்டுது, கீழே இறங்கிட்டாங்க, ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. புதிய பேருந்து வாங்குற வாங்கினு இது வரைக்கும் வாங்கவே இல்லை. இன்னும் வந்து ஒரு மூவாயிரம் பேருந்து புதுசாக வாங்கணும்னு சொல்றாங்க. வாங்கினா தான் நிஜம். ஆக இந்த பழைய பேருந்துகளை வச்சு இயக்கவே முடியாது. ஏன்னா இந்த பேருந்துகள் அத்தனையுமே பழுதடைந்து விட்டது. அதுக்கு சரியான ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்கி ரிப்பேரும் செய்யல. ஆக இன்றைக்கு பயணிகள் அச்சத்தோடு தான் பயணம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இது ஓட்டுநரும் பல முறை புகார் சொல்லியிருக்கிறாங்க. நீங்க பார்த்தீங்கன்னா சிவகங்கையில ஒரு ஓட்டுநரே நேராக மாவட்ட ஆட்சியர் கூட நிறுத்தி அங்க இருக்கிற அந்த பேருந்துல இருக்கிற குறைபாடெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, சீர் செய்யணும். அப்புறம் சில பேருந்துகள்லாம் மழை காலத்துல ஒழுகுது. இதையெல்லாம் இந்த அரசு கவனிக்க கவனிக்கப்படவில்லை. இது இந்த அரசாங்கத்தில் வந்து ஒரு கையிலாகாத அரசாங்கம் தான் பார்க்கப்படுகிறது. இன்றைக்கு கூட செய்தித்தாளில் சென்னையில மின்சார பேருந்து வாங்கன்னு சொல்றாங்க. இதெல்லாம் அதிமுக ஆட்சியில ஜெர்மன் நானோட்டோர் ஒப்பந்தம் பண்ணுது. இது ஒன்றும் வாங்கல. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது இன்றைக்கு மாண்பு அம்மா இருக்கிற காலம் சரி, நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்திலும் ஜெர்மன் நாட்டோடு ஒப்பந்தம் செய்த அடிப்படையில் தான் அந்த மின்சார பேருந்து கிடைக்குது. அதுவும் இன்னும் மூணு வருஷம் ஆகி போச்சு. அதை கூட முழுசா வாங்கி இயக்க முடியல. ரகசியமா நான் வெளிநாட்டுக்கு போறவங்கள ஒன்றும் போட மாட்டீங்க, கேள்வி கேட்க மாட்டீங்க. ஸ்பெயின் போற நாட்டுக்கு போறவங்க, துபாய் நாட்டுக்கு போறவங்க, அமெரிக்கா போறவங்கள கேள்வி கேட்க மாட்டீங்க. நான் பக்கத்துல கேரளாவில் ஆயுர்வேத சிகிச்சைக்காக போனேன். இது என்ன பட்டிமன்றம் வச்சா சொல்லிட்டு போக முடியும்? எல்லாத்தையும் அரவழைச்சு edappadi palanisamy ஆயுர்வேத சிகிச்சைக்கு போறான்னு சொல்லிட்டு போக முடியும்? எல்லாம் கேவலமா பத்திரிகையில போடாதீங்க. அது தினகரன் பத்திரிக்கை இருக்குது பாரு, திமுக மறுபதிப்பாகி போச்சு, அசிங்கமா இருக்குது. ஒருத்தருக்கு உங்களுக்கு எல்லாம் உடல் சரின்னு சொல்லிட்டு போக போறீங்க. ஊர்ல ஒரு ஆயுர்வேத சிகிச்சைக்கு போய் எப்படி சிகிச்சை பெறலாம் அப்படின்னு ஒரு ஆலோசனை கேட்கறதுக்காக நான் போனேன். இதுல என்ன தவறு இருக்குது? என்னுடைய பாத வலிக்கு உங்களுக்கு நல்லா தெரியும். அதிக நேரம் நின்று அந்த கீழே இருக்கிற குதியில் இருக்கிற சதை இறுகி போச்சு, அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், அது எவ்வளோ நாள் சிகிச்சை கொடுக்கணும் எப்படி என்பதெல்லாம் ஆலோசனை பெறுவதற்காக ஆயுர்வேத சிகிச்சைக்கு போய் செஞ்சு ஒரு மூணு நாள் இருந்துட்டு வந்தேன். அதை பெருசாக போடுறீங்க. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் விளம்பரப்படுத்த கிடையாது. சைக்கிளில் போனால் முதலமைச்சர் விளம்பரப்படுத்துவீங்க, பளு தூக்குனா விளம்பரப்படுத்துவீங்க, வெளிநாடு போனால் போட்டோ போடுவீங்க, அவர் விளையாடுறதெல்லாம் போட்டோ காட்டுவீங்க. ஆனால் வறட்சியால் பாதிக்கப்பட்ட மக்கள் குடிதண்ணி இல்லாமல் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, அதை போட மாட்டேங்கிறீங்க. இன்றைக்கு முதலமைச்சர் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் இன்னைக்கு ஓய்வு எடுக்க போறேன், ஓய்வு எடுக்க போவது வேணான்னு சொல்லுங்க. எப்போ போகணும்? இப்படிப்பட்ட வறட்சியான காலத்துல மக்கள் கடும் அவதிக்குள்ளாய்க்கின்ற நேரத்துல இன்னைக்கு தமிழகத்தில் வரலாறு காணாத வெயில் நூத்தி பன்னெண்டு டிகிரி வரைக்கும் போயிட்டு இருக்கு. எங்க பார்த்தாலும் குடிநீர் பிரச்சனை தட்டுப்பாடு. ஊடகத்திலே பத்திரிகை வர செய்தி, இன்றைக்கு குடிதண்ணீர் இல்லாம சாலை மறியல் போராட்டம் நடத்திட்டு இருக்குது மக்கள். ஆக இதையெல்லாம் இந்த அரசாங்கம் கவனிக்கல, இந்த முதலமைச்சர் இதெல்லாம் கவனம் செலுத்தல, இதையெல்லாம் பத்திரிகையில் போட மாட்டீங்க. ஆனா இதையெல்லாம் பத்திரிகையில கொண்டு வர மாட்டீங்க. இந்த ஆட்சியில் நடைபெற்ற அவலங்களை பத்திரிகையில தெரிவிக்க மாட்டீங்க, ஊடகத்துல தெரிவிக்க மாட்டீங்க. பயம். ஏன்னா நான் ஆட்சியில் இருக்கும்போது என்னை பத்தி விமர்சனம் பண்ணீங்க, எங்க ஆட்சி பத்தி விமர்சனம் பண்ணீங்க, எதிர்கட்சியா இருக்கும்போது விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, என்னைய என்னை எங்களை சார்ந்து ஒளிபரப்பு பண்ணாதான் உங்களுடைய தொலைக்காட்சி ஓடுன்னு நினைக்கிறேன், பத்திரிகை விற்குன்னு நினைக்கிறேன், அப்படித்தான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த ஆட்சியில் நடைபெற்ற அவலங்கள், ஒரு அரசாங்கம் தான் இதெல்லாம் செயல்பட வேணும். எதிர்கட்சிகள் நாங்கள் அரசாங்க கவனத்திற்கு தான் கொண்டு வர முடியும். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இருக்கின்ற பொழுது இன்றைக்கு ஊடகத்திலே பத்திரிகையில ஒரு செய்தி வந்தா உடனுக்குடன் அதை சரி செய்வோம். இன்றைக்கு ஆட்சியாளர் அதெல்லாம் கிடையாது. அதே மட்டும் இல்ல, ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்களுக்கு பிரச்சனை ஏற்படுகின்ற பொழுது மக்களுடைய பிரச்சனையை அரசுடைய கவனத்திற்கு கொண்டு வந்து அதை தீர்ப்பதற்கு முழு அளவில் அதிமுக ஈடுபட்டிருக்கின்றது. ஆமா, அதுதான் நாட்டுக்கு முக்கியம். குடிநீர் முக்கியம் இல்லை, நீர் தான் முக்கியம். ஏன்னா எப்ப இந்த விடியா திமுக அரசு ஆட்சிக்கு வந்ததோ அதுல மதுபானத்தெல்லாம் நம்ம நம்ம கண்ணுக்கு அர்த்தமா இருக்கு, அதுல தான் வருமானம் அதிகமா கிடைக்குது, அதெல்லாம் அதிகமா கவனம் செலுத்துறாங்க.
அது மட்டும் இல்ல, இன்றைக்கு இந்த ஆட்சி பொறுப்பேற்புக்கு முன்பு எவ்வளவோ வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆட்சிக்கு தொடர்ந்து ஆயிரம் தடுப்பணை கட்டினாங்க. எத்தனை தடுப்பணை கட்டினாங்க? இன்னைக்கு வறட்சி நிலவிட்டு இருக்குது கோடை காலத்துல. இன்றைக்கு வரலாறு காணாத வெப்பம். இதனால நாளுக்கு நாள் தண்ணீர், நிலத்தடி நீர் குறைஞ்சிக்கிட்டே போகுது. இதெல்லாம் அண்ணா திமுக ஆட்சியில் குடிமராமத்து திட்டத்தை கொண்டாந்தான். அதையெல்லாம் இந்த ஆட்சியில் தொடர்ந்து இருந்தா இந்த ரெண்டு ஆண்டுக்கு முன்பு நல்லா மழை பொழிஞ்சுது. அப்ப எல்லாமே இந்த ஏரி குளத்துல தண்ணி தேக்கி இன்றைக்கு இந்த மாதிரி கோடை காலத்துல அதை பயன்படுத்திருக்கோம். நிலத்தடி நீர் உயர்ந்திருக்கும், விவசாயிகளுக்கு தேவையான நீர் கிடைச்சிருக்கும், மக்களுக்கு தேவையான குடிநீர் கிடைச்சிருக்கும். அதையெல்லாம் செய்யல, எந்த தடுப்பணையும் கட்டல, கொடுக்கப்பட்ட வாக்குறுதியும் நிறைவேற்றல. அது மட்டும் இல்ல, அண்ணா திமுக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டம் இன்றைக்கு நூறு ஏரி திட்டம் நீரேற்றின் மூலமாக நான்கு சட்டமன்ற தொகுதி, சேலம் மாவட்டத்தில் நான்கு சட்டமன்ற தொகுதி, மேட்டூர் சட்டமன்ற தொகுதி, ஓமலூர் சட்டமன்ற தொகுதி, சங்ககிரி சட்டமன்ற தொகுதி, எடப்பாடி சட்டமன்ற வறண்ட நூறு ஏரிகளுக்கு நீர் நிரப்புகின்ற திட்டத்தை முதற்கட்டமா ஆறு ஏரிகளுக்கு நீர் நிரப்புவதற்கு நான் திறந்து வச்சேன். அதுக்கு முன்னாடி ஆட்சி பொறுப்பேற்று மூன்று ஆண்டு காலம் ஆகுது திமுக ஆட்சி. மூன்று ஆண்டு காலத்துல அந்த திட்டம் வேண்டும் என்று அண்ணா திமுக ஆட்சியில் தொடங்கப்பட்ட திட்டம் என்ற ஒரே காரணத்திற்காக கிடப்புல போட்டு
ஸ்ட்ராங் ரூம்ல வந்து சார், ஸ்ட்ராங் ரூம்ல வந்து சிசிடிவி கேமராக்கள் வந்து அடிக்கடி பழுதாயிட்டு அங்க பழுதாயிட்டு இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க சார்?
இந்த ஆட்சியுடைய நிர்வாக கோளாறு தான் பார்க்க முடியும். இந்த ஆட்சியில நிர்வாகமே கிடையாது. இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கின்ற போது தேர்தல் நடந்தது. இப்படிப்பட்ட சம்பவம் எங்கேயும் நடக்கல. அது உரிய முறையில் நாங்கள் பாதுகாத்துட்டு இருந்தோம். ஆக இன்றைக்கு இந்த விடியா திமுக ஆட்சி ஏற்பட்ட பிறகு இன்றைக்கு வெப்பம் அதிகரிச்சிட்டு இந்த கோடை காலத்தில் எவ்வளவு மின்சாரம் தேவை என்பதை முன்கூட்டியே அறிந்து அதற்கு தேவையான ஏற்பாடு செஞ்சிருக்கணும். அதுவும் தவற விட்டுட்டாங்க. எங்க பார்த்தாலும் அடிக்கடி மின்தடை ஏற்படுது. அதுக்கு நிரந்தர தீர்வு கிடையாது. ஒரு கையிலாகாத அரசாங்கம் என்பதற்கு இதுதான் சான்று.
சார், சவுக்கு சங்கர் கைதுப்பட்டு அழைத்து வர இடத்துல விபத்து ஏற்பட்டிருக்கு. இதை எதேச்சியா பாக்குறீங்களா? இல்ல அழைத்து வர இடத்துல விபத்து வேற ஏற்பட்டிருக்கு, கைது செய்யப்பட்டிருக்காரு. திமுக த- குறிப்பா தமிழக அரசுக்கு எதிராக நிறைய வலைதளங்களை பேசி வந்தாரு.
இல்லை, இது வந்து எனக்கு இன்னும் முழுசா எனக்கு விவரம் தெரியல. தெரிஞ்ச பிறகு சொல்றேன்.
காவிரி நீர் குறித்து தமிழக முதல்வர் இது வரைக்கும் ஒரு வார்த்தை கூட கேட்காம இருக்காங்க.
அவர் எதுவுமே பேச மாட்டாரு. தமிழ்நாட்டை பற்றி அக்கறை இல்லாத ஒரு முதலமைச்சர். இவருக்கு இன்றைக்கு இந்தியா கூட்டணி மீது தான் ரொம்ப அக்கறை. மத்தியில் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும், மாநிலத்தில் ஆட்சி அதிகாரம் இருக்கணும். ரெண்டு பகுதியில் ஆட்சிக்கு வந்த பிறகு கொள்ளையடிக்கணும். இதுதான் இவருடைய திட்டம். நாட்டு மக்களுக்கு குடிநீர் பிரச்சனை ஏற்படுது. நமக்கு காவிரியில் கிடைக்க வேண்டிய பங்கு நீர் கர்நாடக திறக்க மறுக்குது. அதுக்கு எந்தவித குரலும் கொடுக்கல, எந்தவித கண்டிப்பும் இல்லை, அதனுடைய முயற்சியும் எடுக்கல. ஆகவே இன்றைக்கு ஒரு கையிலாகாத அரசாங்கம் என்பதற்கு இதுதான் சான்று. ஆகவே இன்றைக்கு இந்திய கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற காங்கிரஸ் கட்சி இது முன்னிறுத்தி நடத்துறது. நமக்கு கிடைக்க வேண்டிய பங்கு நீரை இன்றைக்கு கர்நாடக அரசு பேச்சுவார்த்தை நடத்தி அங்கிருந்து திறப்பதற்குண்டான நடவடிக்கை மேற்கொள்ளையே. அப்புறம் இந்தியா கூட்டணி சேர்ந்து என்ன பயன்? இதனால் நாட்டு மக்களுக்கு என்ன செய்ய போறாங்க இந்த திமுக? இன்னைக்கு இந்தியா கூட்டணி வச்சிருக்கிறீங்க, இதனால நாட்டு மக்களுக்கு என்ன நன்மை? நமக்கு உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பையே இவர்களால் நடந்து முடிப்படுத்த முடியலையே. நியாயமா கிடைக்க வேண்டிய நீரை கூட இவர்கள் பெற்றுத்தர முடியலையே மக்களுக்கு. இதனால இந்தியா கூட்டணியில் அங்கம் வச்சு இந்த நான் தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன நன்மை பெற்றுத்தர போறாங்க? இருக்கிற உரிமையை பாதுகாக்க முடியலையே இவனால.